அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, இந்த ரஜப் மாதத்தை பற்றி நாம் முக்கியமாக அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் என்ன சொல்லி காட்டுகின்றான்? அத்தௌபாவிலே சொல்லி காட்டுகின்றான். வானங்களையும் பூமியையும் படைத்த நாள் முதல் அல்லாஹ்வின் பதிவேட்டில் உள்ளபடி மாதங்களின் எண்ணிக்கை அல்லாஹ்விடம் 12 ஆகும். அவற்றில் 4 மாதங்கள் புனிதமானவை. இதுவே நேரான வழி. புனிதமான அம்மாதங்களில் உங்களுக்கு நீங்கள் தீங்கு இழைத்து விடாதீர்கள். இதனை இணை கற்பிப்போர் ஒன்று திரண்டு உங்களுடன் போரிடுவது போல் நீங்களும் ஒன்று திரண்டு அவர்களுடன் போரிடுங்கள். அல்லாஹ் தன்னை அஞ்சுவோருடன் இருக்கிறான் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அப்போ என்ன சொல்றான்? இந்த 4 மாதங்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது 4 மாதங்கள் புனிதமானவை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதை இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகின்றான். சூரா பக்ராவிலே புனித மாதத்தில் போர் செய்வது குறித்து உம்மிடம் கேட்கிற அந்த மக்கள் கேட்கிறாங்களா அல்லாஹுடைய தூதரிடத்துல. அப்போ என்ன சொல்றாங்க ரசூல்லா? அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அதில் போரிடுவதும் பெரும் குற்றமே. அல்லாஹ்வின் பாதையை விட்டும் மஸ்ஜிதுல் ஹராமை விட்டும் மற்றவர்களை தடுப்பதும் அவனை ஏற்க மறுப்பதும் அதற்கு மஸ்ஜிதுல் ஹராமுக்கு உரியோரை அங்கிருந்து வெளியேற்றுவதும் அல்லாஹ்விடம் இதைவிட பெரியது, கொலையை விட கலகம் மிக பெரியது என கூறுவீராக. அவர்களுக்கு இயலுமானால் உங்கள் மார்க்கத்தை விட்டும் உங்களை மாற்றும் வரை உங்களுடன் போரிட்டு கொண்டே இருப்பார்கள். உங்களில் தனது மார்க்கத்தை விட்டும் மாறி ஏக இறைவனை மறுப்போராக மரணித்தவரின் செயல்கள் இவ்வுலகிலும் மறுமையிலும் அழிந்துவிடும். அவர்கள் நரகவாசிகள், அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ என்ன சொல்றான்? இந்த 4 மாதத்தை பற்றி சொல்லிவிட்டு இதில் நீங்கள் போர் செய்யாதீர்கள், குழப்பம் செய்யாதீர்கள், கொலை செய்யாதீர்கள். அது உங்களுக்கு இந்த உலகத்திலும் சரி நாளை மறுமையிலும் சரி எந்த நன்மையும் கிடைக்காது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வானங்களும் பூமியும் படைக்கப்பட்ட நாளில் இருந்த அந்த பழைய நிலைக்கு காலம் திரும்பிவிட்டது. வருடம் என்பது 12 மாதங்களாகும். அவற்றில் 4 மாதங்கள் புனிதமானவை. அவற்றில் 3 மாதங்கள் தொடர்ந்து வரக்கூடியவை. அவை எதுவென்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, துல்ஹாதா, துல்ஹஜ், இன்னொன்று முஹரம். அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மற்றொன்று இந்த ரஜப் மாதம் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் புகாரிலே 3197வது ஹதீஸாக இருக்கு. அப்போ இந்த 4 மாதத்துல நாம் என்னதான் செய்யக்கூடாது?
போர் மட்டும்தான் செய்யக்கூடாது. மற்ற எந்த ஒரு விஷயமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தரலை. சிறப்பு தொழுகையோ சிறப்பு நோன்போ வேற எந்த ஒரு இபாதத்தும் நபி அவர்கள் கற்றுத்தரவில்லை. நாம் எதிலிருந்து தவிர்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், நபி அவர்கள் அந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு சொன்னார்கள், இந்த ரஜப் மாதத்துல நீங்க போர் செய்யாதீங்க. இதை மட்டும்தான் நபி அவர்கள் சொன்னார்கள் தவிர வேறு எதையும் நாம் மார்க்கம் என்ற பெயரில் இந்த ரஜப் மாதத்தில் நாம இஸ்லாம் என்று மார்க்கம் என்று நாம எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. அது பாவமாகவே முடியும். அதிலிருந்து நாம் முற்றிலும் தவிர்ந்திருக்கக்கூடியவங்களாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.